வந்து இருபத்தி ஒரு வருஷமா நான் வரேன். என் வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடந்திருக்கு. யா- யா- யாரு கேட்டாலும் அம்மா எல்லாமே அருள் கொடுக்குறாங்க, நடக்குது. எங்களுக்கு நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நடந்திருக்கு. அதே போல எல்லா மக்களுக்கும் நடக்கும். பக்தியோட வந்து அம்மாக்கு தொண்டு செய்யற மக்களுக்கு எல்லாருக்குமே அருள் கொடுக்கும் தாயி. அந்த மாதிரி சக்தி உள்ள தெய்வம் இங்க. இருபத்தி ஒரு வருஷமா நாங்க தொண்டு செய்யறோம் இங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட கல்யாணம் நடக்கும். இந்த கோயில் இப்ப அப்படிப்பட்ட சக்தி உள்ள தெய்வம் இங்க அருள் பெற இருக்காங்க. நீங்களும் வந்து ச- அம்மனுடைய அருள் பெ- பெற வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே திருமுல்லை வாயிலில் வந்து ஒரு பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷத்தில் நான் இங்கே வாடகை வீட்டுக்கு தான் வந்தோம். இந்த அம்மா கிட்ட வந்து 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 நான் என்னால் முடிஞ்சது ஒரு பூ கட்டி கொடுப்பேன். இதான் என்னால் முடிஞ்சது. அதை செய்ய செய்ய நாங்கள் சொந்த வீடு கட்டிக்கின்னு நாங்கள் போயிட்டோம். என் புள்ள நாலு வருஷம் பேசலை. நீங்கள் என்னன்னா நினச்சிக்கோ, இன்னைக்கு தான் என்னை வண்டியில் ஏற்றிக்கின்னு வந்தான். அவனே வழியில் பார்த்துட்டு ஏறுமா வண்டியில். நான் நாலு வருஷம் பேசாதவன் இன்னைக்கு பேசலாம் என்னால் அப்படின்னு. அதனால இந்த அம்மாவுக்கு நிறைய சக்தி இருக்குது. இந்த எங்கள் அம்மா குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை கிடைக்கிறது, நல்லா தொண்டு செய்ய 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 எங்க அம்மா எல்லாம் நல்லதாவே செய்யறாங்க. சக்தி உள்ள தெய்வம் எங்க அம்மா.
திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.